Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு tips தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸ் கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. ஆனால் இந்த டோரில் இருக்கிற உப்புக்கரை இருக்கிறத ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுக்கு நான் நிறையா tips போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து பாத்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, டோர் மட்டும் கொஞ்சம் உப்பு கரையாக இருக்குது அப்படின்னா தண்ணியெலாம் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணாமல் ஒரு துணி வச்சு ஈஸியாக அப்படி புது டோர் மாதிரி வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்படி தெளித்து விட்டு ஒரு துணி வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சாலே போதுங்க. அந்த உப்புக்கரை வந்து பளிச்சுன்னு போயிடும். ரொம்ப நாளைக்கு வந்து உப்புக்கரை படியாமல் இருக்குங்க. இப்போ நீங்கள் நல்லா சோப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி விட்டால் கூட அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாலே தண்ணி வந்து அதிகமாக தெரிச்சு தெரிச்சு ஒட்டாதுங்க. அப்போ அந்த உப்புக்கரையும் படியாமல் இருக்கும். இல்லை சப்போஸ் உப்புக்கரை நிறையா படிஞ்சிருக்கு, ஒரு கெஸ்ட்டே வீட்டுக்கு வராங்க, உடனடியாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தெளித்து விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சைடு கொஞ்சமாக தேய்ச்சிருக்கேன், அதுலேயே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். உப்புக்கரை வந்து ஒரு துளி கூட தெரியாதுங்க. ஆனால் நிறைய எண்ணெய் வந்து ஊற்றிடாதீங்க. சும்மா லைட்டாக துணியில் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுங்க. நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நல்லா அழுத்தி துடைக்கணும், அதுதான் மெயினு. நல்லா அழுத்தம் கொடுத்து தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாலே அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இப்போ ஒரு சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரையே தெரியல. இதே போலவே ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டா அப்படியே புது டோர் மாதிரி ஆயிருங்க. க்ளீன் பண்ண கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லை ரொம்ப அதிகமாக வேலை இருக்குது, டோர் மட்டும் க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னா இந்த tips கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உப்பு கரையை வந்து நான் நல்லாவே தேய்ச்சி எடுத்துடணும் அப்படின்னா நம்ம சேனல்லேயே ஒரு 2 வீடியோ அப்லோட் பண்ணிக்கோங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.